ಬೌಜ್ಯಾಯ ಶ್ರೀರಾಘವೆಂದ್ರಾಯ ಸತ್ಯಧರ್ಮರಾಯ ಸ ಭಜಾಂ ಕಲ್ಪವೃಕ್ಷಾ ನಮದಾಂ ಕಾಮಜನವೇ ಹರಿನಾರಾಯಣ ತುರಿದ ನಿವಾರಣ ಪರಮಾನಂದ ಸದಾಶಿವ ಶಂಕರ ಯೋಗಿರಾಮ ಸುರತ್ ಕುಮಾರ್ ಯೋಗಿರಾಮ ಸುರತ್ ಕುಮಾರ್ ಯೋಗಿರಾಮ ಸುರತ್ ಕುಮಾರ್ ಜಯಗುರುರಾಯ ಓಂ ಸುಧರ್ಶನಾಯ ವಿಮಹೇ ಮಾಜ್ವಾಲಾಯ ಧೀಮೇ ತನ್ನ ಚಕ್ರ ಪ್ರಚೋದ್ಯಾತ್ ஓம் கருடாழ்வார் நமஸ்ததியே ஓம் கருடாழ்வார் நமோஸ்தே ஓம் கருடாழ்வார் நமஸ்ததே உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் பதினேழு முதல் ஜூன் இருபத்தி மூணு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டித்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ராசிக்குள் செல்லலாம் துளாராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது சுக்கர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சுக்கர பகவான் ஒன்பதாம் இடமான மிதுனத்தில் இருக்கிறார் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த துளாராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கும் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சுங்க அதனால் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க அதுதான் இல்லை நிச்சயமாக நல்லாவே இருக்கும் ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்த வள்ளியும் ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள்லாம் விலகி சகஜ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் உதாரணமாக வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா இதனால் வரைக்கும் எங்கேப்பா இருந்தீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்பாடாகும் அப்படின்னு சொல்லலாம் முதல்ல குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதால கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இது நாலாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு தாய் தாய்மொழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நிலை சுகஸ்தானம் நாலாம் இடம் அப்போது இந்த துளாராசியில் பிறந்தவர்கள் சுகவாசியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை படிக்கின்ற பிள்ளைகள் எந்த கோர்ஸில் சேர்த்து விடணுமோ சேர்த்து விட்டு நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கு சொத்து ஒத்து வாங்க விற்க வீடு வாங்க மனை வாங்க கார் வண்டி வாங்க நிச்சயமாக ஏற்புடையமான காலம் இது கண்டிப்பாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் இவர் வக்ரகதியில் இருக்கிறதால அதிகபட்சமாக பத்தொன்பதாம் தேதியே வக்ரகதி வந்துடுறாரு அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இவர் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ நாளில் இருப்பார் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க உங்கள் சுகஸ்தானத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனை வரும் எச்சரிக்கை தேவை வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும் எச்சரிக்கை தேவை மற்றபடி ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதமும் சிவனின் கலாட்சமும் நீங்கள் பரிபூர்ணமாக பெற வேண்டும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயோட போகும் ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார் இது அற்புதமான ஒரு நிலை இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் இது இன்ட்ரி அட்டன் பண்ணுறாங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை அஷ்டலட்சுமி யோகம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் எதா இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம் ஆறாமிடம் மிக சிறப்பாக இருப்பதால் நோய் நொடி இருந்தாலும் அதெல்லாம் ச கண்ட்ரோலாக இருக்கும் ஓரளவுக்கு எழுந்து நடமாட துவங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம் கடன் காட்சிகள் இருந்தாலும் அது கண்ட்ரோலாக இருக்கும் ஓரளவுக்கு நிலைமையை சமாளிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கும் மற்றபடி உங்களுக்கு ஏழில் செவ்வாய் இருக்கிறது சிறப்பு ஆனாலும் சனி பார்வையில் இருப்பது சிறப்பல்ல அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் அல்லது வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும் தொழில் செய்பவர்களுக்கும் கூட்டாளிகள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி குறைவொன்றும் இல்லை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகைநட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி வேலை பார்க்குற இடத்துல வேலை பா ப்ரோமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம் அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்தே லிக்விட் கேஷோ ஜூல்ஸும் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு வாரம் நினைத்ததை சாதிக்க முடியும் நினைக்காததும் நடக்கக்கூடிய ஒரு காலம் ஒன்பதில் ஒன்பதுக்குடைய புதனும் இருக்கிறார் பதினொன்றுக்குடைய சூரியனும் இருக்கிறார் இது ராசிநாதனும் அமர்ந்திருப்பதால் லட்சுமி கடாட்சியம் நிறைந்த ஒரு பாக்கியமான ஒரு வாரம் வெளியூர் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக போகலாம் உயர்கல்விக்காக போனாலும் சரி உத்தியோகத்துக்காக போனாலும் சரி இல்லை சொந்த தொழிலுக்காகவே சென்றாலும் சரி நிச்சயமாக சாதிக்க முடியும் சம்பாதிக்க முடியும் சந்தோஷத்தை பெற முடியும் மொத்தத்தில் தந்தையால் பாக்கியங்கள் இருக்கும் ஆனால் காரகோ பாவனாசின்னு சொல்லுவாங்க தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு கூட வரும் மற்றபடி உங்களுக்கு இந்த பதினோராம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆனாலும் அது சக்ஸஸ் ஆகும் மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இன்னும் கால நேரம் இருக்குது மற்றபடி பனிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளும் அசுப செலவுகளும் சேர்ந்தே வரும் மற்றபடி உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த துளாராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் அமைதி நிம்மதி நல்ல பண வரவு பொருள் வரவு அப்போது பண வரவு இருந்தால் நாலாம் இடம் வீடு வாங்க மன வாங்க கார் வண்டி வாங்க இதெல்லாம் பிள்ளைகளை கல்விக்காக செலவு செய்ய நிச்சயமாக இருக்கும் இல்லையா மொத்தத்தில் இந்த வாரம் ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல மன நிறைவை தரக்கூடிய ஒரு வாரம் நீங்கள் வழங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழங்குங்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்